கண்ணீரை காண்கின்ற தேவன், கேட்கின்ற தேவன் இங்கே இன்றைக்கு என்ன தெரியுங்களா உங்களுக்கு சொல்லுகிறார்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அடையாளமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார் என்று பார்த்தோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 5-6 வசனங்களிலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய், உன் நாட்களோடே 15 வருஷங்களை கூட்டுவேன் என்று எசேக்கியா ராஜாவினிடத்திலே சொல்லுகின்ற வசனங்கள். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா மரித்து போகக்கூடிய ஒரு தருவாயிலே இருக்கின்றார். நீ செத்து போவ என்று சொல்லி ஏசாயா தீர்க்கன் வந்து சொல்லுகிறார். சொல்லும்பொழுது உன் வீட்டை ஒழுங்குபடுத்து என்று சொல்லும் பொழுது அந்த செய்தியை கேட்டதுமே எசேக்கியா ராஜா மனமுடைந்தவனாய் சுவர் பக்கமாக திரும்பி அழுதான். அழுது ஜெபிக்கும் பொழுது அவன் சொன்ன ஒரு காரியம், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கின்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அங்கே வருகின்றது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி. நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவனாக இருக்கின்றார். ஆகவே கண்ணீரை காண்கின்ற தேவன், கேட்கின்ற தேவன் இங்கே இன்றைக்கு என்ன தெரியுங்களா உங்களுக்கு சொல்லுகிறார்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அடையாளமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தையும் அற்புதத்தையும் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை அற்புதமாக பெற்றுக்கொள்வீர்கள், அற்புதத்தோடு பெற்றுக்கொள்வீர்கள். அந்த வார்த்தை தான் விண்ணப்பம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக வருகின்றது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து ஜெபித்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டேன், உங்கள் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உங்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஒரு miracle is going to happen. ஒரு அற்புதம் அங்கே உங்கள் வீட்டில் நடக்க போகின்றது. பிரியமானவர்களே, உங்களை குணமாக்குகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். உங்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அது மாத்திரம் இதோ இல்லை, மூன்றாம் நாளிலே நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவீர்கள், உங்கள் வாழ்க்கையிலே 15 வருஷத்தை கூட்டி தருவேன் என்று சொல்லுகிறார். சாட்சியாக சொல்லுகிறேன், அந்த 15 வருஷத்தை கடந்து வந்து கர்த்தருடைய ஆலயத்திலே உட்கார்ந்து இருக்கிறவனாய் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வாக்குத்தத்தமாக வருகின்றது. ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு அற்புதம் செய்கின்றதாய் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இது தான் ஜெபிக்கும் பொழுது நடக்கும். அப்போ நான் ஏன் ஜெபிக்காமல் இருக்க வேண்டும்? ஜெபிக்கும் பொழுது முதலாவது பார்த்தோம், ஆண்டவர் பார்க்கின்ற தேவன், செவி கொடுக்கின்ற தேவன், அவர் செவிகளிலே ஏறிற்று என்று சொல்லி பார்த்தோம் சங்கீதத்திலே. அப்போ அடுத்தது அவர் என்ன செய்வார் என்றால், கண்ணீரை கண்டேன், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னை குணமாக்குவேன், உன்னுடைய ஆயுசு நாட்களை 15 வருஷத்தை கூட்டி தருவேன், நீ 3ஆம் நாளிலே ஆலயத்துக்கு சென்று ஒரு சாட்சியாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறாய். ஆமேன் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்திலே நாம் தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புவிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தாவே இயேசுவே, இந்த நேரத்திலே அவர்களை குணமாக்குவேன் என்று சொன்னீரே, குணமாக்கும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஆயுசு நாட்களை கூட்டி ஆலயத்திலே அவர்களை சாட்சியாய் நிற்கப் போகிற வைக்க ஆண்டவரே நிற்க வைக்கப் போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். விசுவாச கண்களிலே காண்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.